ஹாய் நண்பன் நண்பீஸ், இது நம்ம சேனல் என்பி அஃபிஷியல். நான் உங்க செந்தில்குமார் தங்கராஜ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் ஒம்பது நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், புதுச்சேரியில் நம்ம அண்ணன் தளபதி அவர்களோட புதுச்சேரி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அங்கே இருக்க எக்ஸ்போ கிரவுண்டில் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டரை மணியில் நடைபெற போகுது. இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது வந்து நேற்று வந்து ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினாங்க. அதாவது செய்தியாளர் சந்திப்பு. டிஐஜி சத்யசுந்தரம் அவர்கள், புதுச்சேரியை சேர்ந்த டிஐஜி சத்யசுந்தரம் அவர்கள் இந்த ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அப்போ அந்த மக்கள் சந்திப்பு குறித்து ரொம்ப விளக்கமாக நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த மீட்டிங்கில் யார் யார் கலந்துக்க முடியும் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வந்து கலந்துக்க முடியாது. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் தான் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐயாயிரம் பேர் யார் அப்படின்னா, ஏற்கனவே தாவேக்காவினரால் ஐயாயிரம் பேருக்கு புதுச்சேரியில் இருக்க உங்களுக்கு வந்து ஐயாயிரம் பேருக்கு வந்து இந்த கியூஆர் கோடோட ஒரு பாஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த பாஸ் இருக்கவங்க மட்டும்தான் இதில் கலந்துக்க முடியும், வேறு யாருமே கலந்துக்க முடியாது. ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, மூணு எக்ஸிட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து மூணு வச்சிருக்காங்க. ஒரு என்ட்ரன்ஸ்ல தான் அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. ஒரு பாக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் உட்காருவான், அந்த அளவுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து எப்பவும் போல் தண்ணீர் வசதியாக இருக்கட்டும், டாய்லெட் வசதியாக இருக்கும், எல்லாமே செஞ்சுருக்காங்க. யாரும் எல்லையை மீறி உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தாவேக்காவினரால் அந்த பாதுகாப்பு அந்த அரண் போடுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இந்த மக்கள் சந்திப்பில் எவ்வளோ போலீஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர், அதாவது கமாண்டோவோட சேர்த்து போக்குவரத்து துறை, அப்புறம் போக்குவரத்து இதில் காவலில் இருக்காங்களா அவங்க, அப்புறம் நம்ம காவல்துறை எல்லாமே சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர் அவங்க சைட்லேருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எல்லைகள்லேருந்து வர்றவங்களை எப்படி தடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கேயுமே வந்து தமிழ்நாடு அப்புறம் புதுச்சேரி ரெண்டு எல்லைகள்லையுமே வந்து காவல்துறை வந்து போட்டிருக்காங்க. அதாவது அனுமதி இல்லாமல் யாரும் வந்துடக்கூடாது. இப்போ கூலி வேலைக்கெலாம் போவாங்களே, இல்லை நார்மலாகவே வந்துட்டு போவாங்களே, அவங்களுக்குலாம் இது பெரிய இடைஞ்சலாக இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் அனுமதி இருக்குது. இந்த கூட்டத்துக்காக வர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டும் அனுமதி மறுப்பு அப்படின்னு வந்து டிஐஜி சத்யசுந்தரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து இங்கே வந்து குறுகிய சாலைகள் இருக்குது, சரிங்களா, நிறைய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும், அப்புறம் கூட்ட நெரிசல் பிரச்சனைகள், பாதுகாப்பு பிரச்சனைகள்னால இதை தடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட இந்த கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வயசானவங்க, குழந்தைங்க, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், திறனாளிகள், இவங்க யாருக்குமே வந்து அனுமதி இல்லை. சப்போஸ் அவங்களுக்கு பாஸ் கொடுக்கப்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றிப்பாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி. இந்த டைம் ஏன் இந்த டைமில் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா, பள்ளி குழந்தைகளுக்கு வந்து இது டிஸ்டர்பன்ஸாக இருந்துடக்கூடாது. பள்ளி ஆரம்பிச்சதுக்கப்புறம் முடியறதுக்குள்ளே வந்து அனுமதித்த நேரத்தில் வந்து தவெக கட்சியோட தலைவரான விஜய் அவர்கள் பேசிட்டு போயிடணும். அதுதான் எங்கள் சைட்லேருந்து கேட்ட ரெக்வஸ்ட். அப்புறம் பாதுகாப்பு பிரச்சனையில் எந்த இதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தவெக சைட்லேருந்து வாலண்டியர் வந்து, அதாவது தொண்டர்படையிலேருந்து இரநூறு பேரை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் வந்து டிஏஜி சத்யசுந்தரமோட தலைமையில் வந்து ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க, எப்படி நடந்துக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம். இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து அருகில் இருக்க மதுபான கடை, அந்த மீட்டிங் நடைபெற இடத்துல இருந்து அருகில் இருக்க மதுபான கடையை வந்து மூட சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு பத்தரை மணி ஆக போகிற நேரம், ஆரம்பிக்க மீட்டிங் ஆரம்பிக்க போகிற நேரம். ஆனால் இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த நியூஸ் கூட நம்ம தவெக சைட்லேருந்து நிறைய பேர் வந்து என்ட்ரி தா புதுச்சேரிக்குள்ளே என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் கூட பார்த்தேன்.
ஆப்வியஸ்லி என்ன தான் டிவியில் பார்த்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி வராது. இருந்தாலும் சில பாதுகாப்பு விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா நம்ம கூட்டத்துக்கு வந்து சில பேர் இறந்து போனாங்க அப்படின்ற இஷ்யூ வந்து அதனால தான் இப்போ வரைக்குமே நம்மளோட தலைவரான விஜய் அவர்கள் இப்போ வரைக்குமே வெளியில் வந்து பேசுகிறதுக்கு ஒரு தடை வச்சுருக்காங்க. இல்லாட்டி இந்நேரம் பாதி தொகுதியை வந்து அவர் கவர் பண்ணியிருப்பார் திட்டமிட்டபடி நகர்ந்திருந்தால். மேபி பார்க்கலாம். இந்த புதுச்சேரிக்கு அப்புறம் ஈரோடு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க பதினாறாம் தேதி. ஆஹ் அடுத்தடுத்து நகர்வுகள் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ட் மோர் தென் இன்றைக்கி புதுச்சேரியில் அண்ணன் தளபதி அவர்கள் என்னென்ன பேச போகிறாங்க, அங்கே இருக்க விஷயங்களை பற்றி பேச போகிறாங்களா, இல்லை தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி பேச போகிறாங்களா, இல்லை என்ன பற்றி பேச போகிறாங்கிறது எனக்குமே ஆர்வமாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Tata bye, see you, signing off. நான் செந்தில்குமார் தங்கராஜ். பாய்.